குரு பூஜை பெருவிழா அழைப்புதழ். ஓம் ஸ்ரீ சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அவர்களின் 10ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதழ். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி, நாள் 21/2/2024 புதன்கிழமை, வளர்ப்பிறை புனர்பூச நட்சத்திரத்தில் சித்தயோக கூடிய நன்னாளில், நேரம் காலை 3 மணி முதல் வேள்வி பூஜைகள் தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து காலை முதலே அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இடம் கணக்கன்பட்டி மூட்டைசாமி திருக்கோவில், மோகன் தோட்டம், கணக்கன்பட்டி, பழனி. அனைவரும் வாரீர், சத்குருவின் அருளாசி பெறுவீர்.